Mani Ratnam இயக்கத்தில் உலகநாயகன் kamal haasan நடித்துள்ள திரைப்படம் தக் லைஃப். இந்த படத்தில் கமல் அவர்களுடன் இணைந்து சிலம்பரசன், த்ரிஷா, அபிராமி ஆகியோரும் நடித்து உள்ளனர். வருகின்ற ஜூன் ஐந்தாம் தேதி திரையரங்கில் வெளியாக உள்ள இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் இடையே அதிகரித்து உள்ளது. இந்த நிலையில் உலகநாயகன் கமல் அவர்கள் சினிமாவில் இருந்து விலகி ஓய்வு பெறுவதாக தகவல்கள் இணையத்தில் பரவி வருகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக கமல் அவர்கள் ஒரு தகவலை பகிர்ந்து உள்ளார். அந்த தகவலில், நான் சினிமாவை விட்டு விலகும் எண்ணம் இப்போது கிடையாது. நடிப்பு என் உயிர் மூச்சு, எனது ஆர்வம். எனக்குள் இருக்கும் கலைஞனுக்கு இன்னும் பல கதாபாத்திரங்களுக்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்ற ஆசை உள்ளது. மேலும் சினிமா வெறும் பொழுதுபோக்கு கிடையாது. அது ஒரு சக்தி வாய்ந்த ஊடகம். கதைகள் மூலம் சமுதாயத்தில் உள்ள குறைகளை சரி செய்யவும் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் நான் எப்போதும் பாடுபட்டு வருகின்றேன். இந்த பொறுப்பிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன். எனக்குள் இருக்கும் அந்த தீ இன்னும் எரிந்து கொண்டு இருக்கிறது. அது அணையும் வரை நான் நடித்து கொண்டே இருப்பேன் என்று தனது மனதில் உள்ளதை வெளிப்படுத்தி உள்ளார். இந்த தகவல் அவரது ரசிகர்களை உற்சாகப்படுத்தி உள்ளது.